வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ராகு யாருக்கு கொடுப்பார்? ராகு ஜாதகத்தில் கொடுப்பார் என்றால் இந்த கொடுப்பினை என்பது செல்வ வளத்தை எந்த ஜாதகருக்கு தரக்கூடிய கிரகமாக ராகு செயல்படுவார். இதை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்? அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு ஜாதகருக்கு செல்வ நிலை, செல்வ வளம் அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கணிக்கிறதுக்கு 3 கிரகங்களை பார்க்கணும். பணம் சொல்லிட்டாலே எல்லாருக்கும் நினைவில் வர்றது சுக்கிரன் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கிறார், அவர் எந்த கிரகத்துடன் தொடர்பு கொண்டிருக்கின்றார்னு பார்த்தாலே அந்த ஜாதகருக்கு செல்வ வளம் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சிடும். இந்த 3 கிரகம்னு சொன்னேன் இல்லையா, அப்போ இன்னும் 2 கிரகங்கள் இருக்குது. இரண்டாவது கிரகமாக குருவை பார்க்கணும். சுக்கிரன் என்பவர் செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம் என்றால், குரு என்பவர் நீடித்த செல்வ நிலையை தரக்கூடிய கிரகம். நீடித்த அப்படின்னு சொன்னால் ஒரு சொத்து வாங்குகிறோம், அந்த சொத்து நமக்கு நம்முடைய ஆயுசுக்கு நம்ம கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இப்படி நீடித்த நிலையில் ஒரு செல்வ வளம் நம்மிடம் இருக்க வேண்டும் என்றால் குரு எந்த நிலையில் இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ குரு ஒரு ஜாதகருக்கு நல்ல நிலையில் இருந்தாதான் நீடித்த செல்வ நிலையை பெறக்கூடிய அமைப்பு என்பது ஜாதகருக்கு உண்டு. மூன்றாவது காரக கிரகமாக ராகுவை பார்க்கணும். ராகு என்பவர் கற்பனை செய்து பார்க்க முடியாத செல்வ செழிப்பை தரக்கூடிய காரக கிரகம். நம்ம இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வருவோம் அப்படின்னு நம்ம கற்பனை செஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் அந்த நிலையை எட்டக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய கிரகம் ராகு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பழமொழியில். எந்த லக்கணக்காரர்களாக இருந்தாலும் கடமைப்பட்ட ராகுவாக ராகு எந்த இடத்தில் இருந்தால் செல்வ செழிப்பை ஒரு ஜாதகருக்கு தருவார். எந்த லக்கணக்காரர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விதி இருக்கு. தனுசு ராசியில் ராகு தனித்து இருந்தால், வேறு கிரகங்களோட சேரக்கூடாது, தனித்த நிலையில் ராகு ஒரு ஜாதகருக்கு தனுசு ராசியில் இருக்க வேண்டும். அது எந்த ஸ்தானம்லாம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ தனுசில் ராகு இருக்கக்கூடியவர்களுக்கு கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசியின் சின்னமே வில் தான். அப்போ இந்த வில் என்பது தான் கோதண்டம். இந்த கோதண்டத்தில் இருக்கக்கூடிய ராகுவாக, தனித்த ராகுவாக எந்த ஜாதகருக்கு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கடமைப்பட்ட ராகுவாக செயல்படுவார்.
கடமைப்பட்டது அப்படின்னு சொன்னால் போன பிறவியில் நாம் செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த பிறவியில் நமக்கு இந்த ராகு அள்ளி தர வேண்டும். செல்வ நிலையில் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ராகுவாக தனுசில் தனித்த ராகு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு சொத்துக்களும் பணமும் தானாக வந்து சேரும். ராகு நிற்கக்கூடிய வீடு குருவினுடைய வீடு. அப்போ ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க. குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் திரிகோண ஸ்தானங்களின் அதிபதியின் சாரத்தில் குரு இருந்தால் ரொம்ப சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக கேந்திர ஸ்தானங்களில் அதிபதியினுடைய ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு நிச்சயமாக செல்வ நிலையில் ஒரு பலத்த மாற்றத்தை தருவார். அதாவது குப்பையிலே கிடந்தவனை கூட கோபுரத்தில் ஏற்றி வைக்க ராகுவாக செயல்படுவார். ரொம்ப கீழான நிலையில் அந்த ஜாதகர் பிறக்கும்போது இருந்திருப்பார். வளர வளர அவருடைய வசதிகளும் வாய்ப்புகளும் விண்ணை தொடும் அளவிற்கு அவருக்கு நிறைய விதத்தில் சொத்துக்களும் பணமும் வந்து சேரும். கேந்திர ஸ்தானங்கள் அப்படிங்கிறது 1, 4, 7, 10. திரிகோணம் என்பது 1, 5, 9. இந்த ஸ்தான அதிபதிகளுடைய சாரத்தில் குரு இந்த ஜாதகருக்கு இருந்தால் கடமைப்பட்ட ராகுவாக கோதண்ட ராகு செயல்படுவார். அடுத்ததாக ராகு யாருக்கு அள்ளி தருவார்னு பார்க்கலாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் ராகு கேந்திர ஸ்தானங்களிலோ அல்லது திரிகோணத்திலோ ராகு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ராகு என்றாலே கற்பனைக்கு எட்டாத ஒரு பணம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு இந்த ராகு உங்களுக்கு செய்வாரா அப்படின்னு கணிப்பதற்கு ராகு நின்ற ராசி என்னன்னு பாருங்க. அந்த ராசி அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருக்கார், எந்த ஸ்தானத்தில் இருக்காருன்னு பாருங்க. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். அப்போதான் ராகு பலமாக உங்களுடைய ஜாதகத்தில் செயல்படுவாரா இல்லை பலம் குறைந்த ராகுவான்றதை நீங்கள் கணிக்கவே முடியும். ராகுவிற்கு வீடு தந்த கிரகம் 6, 8, 12 ஆகிய மறைவு ஸ்தான அதிபதிகளுடைய நட்சத்திர சாரம் வாங்கி நிற்கின்றார் என்றால் ராகு பலம் இழந்து உங்களுடைய ஜாதகத்தில் செயல்படுவது தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கங்க. 1, 4, 7, 10ஆகவோ இல்லை 1, 5, 9 ஆகிய கோணங்களினுடைய அதிபதியினுடைய சாரம் பெற்று இந்த வீடு தந்த கிரகம் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார்.
ஒரு ஜாதகத்தில் ராகு அள்ளி கொடுப்பாரான்னு கணிப்பதற்கு வீடு தந்த கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்குது, அது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பாருங்கள். வீடு தந்த கிரகத்துடன் துர்ஸ்தான அதிபதிகள் தொடர்பு கொண்டால் ராகுவினுடைய பலன்கள் பாதிப்படையும். இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் ராகுவால் யாருக்கு நன்மை கிடைக்கும், அதை எப்படி கணிக்கணுன்ற விதியை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.